ஹாய் அன்பு உள்ளங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனலுக்கு இப்போ வரைக்கும் சப்போர்ட் கொடுத்துட்ருக்க எல்லா அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. எங்கள் வீடியோ புதுசாக பார்க்குறீங்களா? அப்போது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க அன்பு உள்ளங்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா?
அப்படி பன்றிகளை பன்றிகளை பார்க்கிறாரா?
ஹாய் அன்பு உள்ளங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொன்னர் சங்கர் நாடகத்தில் வந்து அந்த கதையில் வந்து இந்த மாதிரி பன்றியை வந்து காணிக்கையாக கொடுக்குற மாதிரி ஒரு ஒரு இது வந்திருக்கு. அதை வந்து காணிக்கையாக கொடுக்குறாங்க சாமி வந்து. அதான் நடந்துகிட்ருக்கு. ஒரு சிவன் கோயில் இருக்குது பக்கத்தில். அங்கே போய் பூஜை போட்டு அந்த பன்றியை வந்து எல்லோரும் அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்து அதை வந்து சாமியை வர வச்சு அதை காணிக்கையாக வந்து கொடுக்குறாங்க. இப்போ நம்ம ஊரில் எப்படி இந்த ஆடு ஆட்டுக்குட்டியை இது பண்ணி எரிசோறு கொடுப்பாங்களே, அதே மாதிரி தான் இங்கேயும் அதை ப்ராசஸ் பண்ணுறாங்க. அதுதான் நடந்துகிட்ருக்கு. நான் வந்து இதோட வாய்ஸ் வந்து கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஃபுல்லாக வந்து வீடியோ பாருங்கள். சின்ன குழந்தைங்களுக்குலாம் சாமி வருது. நம்ம சொல்லுவோம், சில பேர் வந்து சிட்டியில் இருக்கவங்க வந்து சாமி வர்றது வந்து ஃபேக்கு அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் பாருங்கள், ரொம்ப சின்ன குழந்தைங்க அதுங்க எவ்வளோ அழகாக அது சாமி ஆடி அந்த வேலை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. அந்த மூணு குழந்தைங்களையும் வந்து தங்கச்சியாக அதை கூப்பிட்றாங்க.
ஓரமாக வழிவிட்டு நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் தங்கச்சி தான் வந்து அண்ணனுக்கு வந்து வேல் எடுத்து கொடுக்கணும். அதே மாதிரி அந்த குழந்தைங்க வந்து அந்த வேலை தொட்டு எடுத்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த அந்த அன்னைக்கு அன்னைக்கு அன்னையோட அந்த காணிக்கை வந்து நிறைவாகும். ஸோ அது ஃபுல் வீடியோ பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
அண்ணா ஒன்றுக்கு அழுத புலம்ப வேண்டாம். நானும் அருகில் தங்காயாக இருக்கின்ற போது நானா பன்றிகத்தம் படவலாக நானாக அரங்கில தங்காயாக பன்றிவள சண்டை என்று சொல்லி படவர்ந்து போக வேண்டும் அண்ணா, கும்பவள சண்டை என்று சொல்லி கூட்டமிட்ட போக வேண்டும் அப்படின்னு சொல்லி அருகில தங்காயாக வார்த்தை விடை கொண்டு கொண்ட போது சின்னண்ணன் சங்கராக பார்த்தார். அப்படி அருகில தங்காயாக அம்மா எங்களையோ தங்காயா
நல்லா பொறுமையா நிதானமா ஆடுங்க, பொறுமையா.
எங்களையோ அப்ப திருமலை தென்னாண்டவராக பார்த்தார். பன்றுவத்தம் மடவலாக அருகில தங்காயாக வார்த்தை விடை கொடுக்கின்ற போது அப்படி சொல்லுகின்ற போது தங்கா வச்ச பேர் இருக்க தனி பேர் அழைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி பணங்கிட்டாக நாயிலாக ஓடனது.
ஆமா.
அப்படி நாயிலாக தாண்டி கண்டு தென்னண்ணையா குறிக்கிறாரே
ஆமா. பரவாயில்ல பரவாயில்ல தானடத்தான்
தாங்கடத்தையா
தானே குறைக்கிறாரு. ஆமா ஆமா. பரவாயில்ல பரவாயில்ல தானடத்தான்
ஓ இருக்கிறாரேயா, மண்ணி கொட்டே மண்ணி கொட்டே படையாரையா.
சண்டையெல்லாம். ஆமா ஆமா. கொண்டனால கொண்டனால சண்டை என்ன சண்டை என்ன கொட்டனத்தே சின்ன அண்ணன் வாராரு. ஆமா ஆமா. பண்டுகால பண்டுகால சண்டை என்ன
சின்னண்ணன் சங்கராக புறப்பட்டு வர போற. அப்ப திருமலை சின்னாண்டவராக பார்த்தார்.
தாண்டாம தாண்டாம
யாம் போட்டினே போட்டினே தேவர் பாத பொன்னரா சங்கர் மீது யாம் கருத்துள்ள சங்கர் பன்று குத்தமடவேலை எடுத்து பன்று வேலை சண்டையின புறப்பட்டு வருகிறாரே.
ஆ வருகிறாரா எனமையாரா.
அப்படி படவேலாக.
ஆ போன கீழே
உங்கள் டைமை செலவு பண்ணி எங்கள் வீடியோவை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாய் அன்பு உள்ளங்களே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.